Welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு பத்திரப்பதிவில் வந்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து மெயினாக வந்து நிறையா தன்மைகள் இருக்குது. அதாவது கிரைய பத்திரம், தான பத்திரம், பரிவர்த்தனை, இந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது. ஸோ இதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ காஸ்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா முத்திரை தீர்வையும் அடுத்தது registration ஃபீஸு, அதாவது ஸ்டாம்ப் டியூட்டின்னு சொல்லுவாங்க முத்திரை தீர்வை. அடுத்து வந்து பதிவு கட்டணம், registration ஃபீஸ்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தான் வந்து அதிகம். அது இல்லாமல் வந்து கணினி கட்டணம் ஒரு நூறுரூவா, குறுந்தகடு கட்டணம் வந்து கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரிலாம் வாங்குவாங்க. அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா டாக்குமெண்ட் ரைட்டருக்கு வந்து கொடுக்கக்கூடிய காசு, இவ்வளோ தான் வந்து செலவு. ஸோ இதில் வந்து கிரையம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லேண்டை இன்னொருத்தர்கிட்டருந்து அந்த லேண்டை நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அந்த லேண்டோட மதிப்பிலிருந்து வந்து ஏழு சதவீதம் வந்து முத்திரை தீர்வை கொடுக்கணும். அதாவது இப்போ ஒரு லட்ச ரூபா ஆகுது அப்படின்னா அதில் ஏழு சதவீதங்கிறது ஏழாயிரரூவா. ஏழாயிரரூவா வந்து நம்ம stamp duty வாங்கணும். அதில் வந்து ஸ்டாம்ப் டியூட்டியில் வந்து நம்ம ஸ்டாம்ப் பேப்பராக வந்து எவ்வளோ வாங்குகிறோமோ அதை தவிர மீதி இருக்கிற காசை வந்து ஆன்லைனில் நம்ம பே பண்ணிடணும். இப்போ ரெண்டு ஆயிரரூவா தாள் வாங்குகிறோம் அப்படின்னா மீதியெல்லாம் வந்து லீகல் சீட்டை வச்சுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரரூவா வந்து நமக்கு வந்து ஸ்டாம்ப் பேப்பர் வந்துருச்சு. மீதி ஐயாயிரரூவா வந்து நம்ம ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து registration ஃபீஸ் வந்து ரெண்டு சதவீதம். அப்போ வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரரூவா வந்து நம்ம பே பண்ண வேண்டியது வரும். அப்போ மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பதாயிரரூவா வந்து இந்த செலவு. அது போக மற்ற செலவெல்லாம் சேர்த்தி ஒரு பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். அடுத்து வந்து தானம். ஸோ தானமாக வந்து கொடுக்குறாங்க, ஒரு சொத்து தானமாக கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து கிரைய பத்திரத்தில் தான் வரும். ஸோ அதுக்கு வந்து ஏழு சதவீதம் வந்து முத்திரை தீர்வையும் பதிவு கட்டணம் வந்து ரெண்டு சதவீதம் வரும். இந்த தானம் கொடுக்குறது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம பசங்களுக்கே கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து தானம் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது வரும். ஸோ இது வந்து அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரேட்டு கம்மி தான். இதே வந்து வேறு ஒருத்தருக்கு சம்மந்தமே இல்லை ஒருத்தர் ஒருத்தர் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து இந்த இது வந்து பண்ணணும். ஸோ செட்டில்மெண்ட்டுக்கு ரேட்டு கம்மி தான். அடுத்தது வந்து பரிவர்த்தனை. ஸோ பரிவர்த்தனை அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஒரு சொத்தை வந்து கொடுத்துட்டு இன்னொரு சொத்தை வாங்குறது. ஸோ அப்போ அந்த மாதிரி பண்ணுறப்போ நம்ம எவ்வளோ சொத்தை கொடுத்துட்டு எவ்வளோ வாங்குகிறோமோ அதுக்கு உண்டான சார்ஜஸ் மட்டும்தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து லேண்டு கிராஸாக இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சைடு இருக்கிற லேண்டை ஒருத்தர் கொடுத்துட்டு இன்னொரு சைடு லேண்டை வந்து ஒருத்தர் வாங்கிக்குவாங்க. அப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த கிராஸ் வந்து நேராயிரும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறதா வந்து பரிவர்த்தனை பத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பரிவர்த்தனையில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளோ வந்து கிராஸ் வருதோ, எவ்வளோ கொடுத்துட்டு எவ்வளோ வாங்குகிறோமோ அதோட மதிப்பிலிருந்து ஏழு சதவீதமும் அடுத்து ரெண்டு சதவீதமும் வந்து நம்ம கொடுக்கணும். அடுத்து வந்து ஈடு அடமானம். ஸோ அடமானம் வைக்கிறதுக்கு வந்து ஒரு சதவீதம் கடன் தொகைக்கு வந்து ஒரு சதவீதம் வந்து பே பண்ணணும். இல்லை அதிகபட்சமாக ஐம்பதாயிரரூவா. இப்போ ஒரு லட்ச ரூபா அப்படிங்கிறப்போ ஒரு சதவீதம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஆயரூவா தான் வரும். இல்லை அதிகபட்சமாக வந்து ஐம்பதாயிரரூவா வந்து நம்ம பே பண்ண வேண்டியது வரும். அதே மாதிரி பதிவு கட்டணம் வந்து ஒரு ஒரு சதவீதம், இதோட அதிக உயர்ந்தபட்சம் வந்து பதினைஞ்சாயிரரூவா கட்ட வேண்டியது வரும். அப்போ வந்து நமக்கு இந்த ஒரு சதவீதம் வந்து ஐம்பதாயிரரூவாய்க்கு மேலே போகுது அப்படின்னா ஐம்பதாயிரரூவா கட்டினா போதும்.
அதுக்கு கம்மியாக இருக்கிறதுனா அந்த எவ்வளவோ அந்த அமௌண்ட்டை வந்து கட்டணும். அடுத்து ஈடு அடமானம் சுவாதீனத்துடன் கூடியது. அப்போது ஃபஸ்ட்டு இருக்கிற ஈடு அடமானம் வந்து நம்ம எதையும் யூஸ் பண்ண முடியாது, அடமானமாக வச்சு நம்ம வந்து பணம் வாங்கிட்டு போயிடுவாங்க. இதே வந்து ஈடு அடமானம் வந்து அந்த இதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நாலு சதவீதம் கடன் தொகைக்கு நாலு சதவீதம் வந்து பே பண்ண வேண்டியது வரும். அந்த அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நாலு சதவீதம் வந்து பே பண்ணணும். அதே மாதிரி பதிவு கட்டணம் வந்து ஒரு சதவீதம் வந்து பண்ணணும். உயர்ந்தபட்சம் வந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம பே பண்ண வேண்டியது வரும். அடுத்து வந்து விக்கிரய உடன்படிக்கைக்கு வந்து இரநூறுவா வந்து stamp duty, ஒரு சதவீதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த registration ஃபீஸ் வந்து வரும். அடுத்து வந்து ரத்து ஆவணம். ஸோ ஒரு ரத்து ஆவணத்துக்கு வந்து முத்திரைத்தாள் வந்து ஆயிரம் ரூபாயும் registration ஃபீஸ் ஐநூறுரூவாயும் வந்து பண்ணணும். ஸோ இப்போ அதாவது நம்ம ஒருத்தருக்கு எழுதி கொடுக்குறோம், செட்டில்மெண்ட்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து ரத்து பண்ணுறது, இந்த மாதிரி வந்து ஏதாவது ரத்து ஆவணம் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து ஆயிரம் ரூபாயும் ஐநூறுரூவாயும் செலவாகும். அடுத்து வந்து பாகப்பிரிவினை. ஸோ அவங்க அப்பா இருக்காங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு நாலு பசங்களுக்கு பாகப்பிரிவினை பண்ணுறக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வாரிசு உரிமைப்படி கூட்டு வாரிசுதாரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, டைரக்ட் வாரிசு இருக்காங்க அப்படின்னா அது வந்து சந்தை மதிப்பில் வந்து ஒரு சதவீதம் வந்து முத்திரை தீர்வை எடுக்கணும். அதிகபட்சம் நாற்பதாயிரரூவா. இதே வந்து registration ஃபீஸும் ஒரு சதவீதம் தான், அதிகபட்சம் பத்தாயிரரூவா. அப்போ மொத்தம் அதிகபட்சம் டோட்டல் செலவு வந்து ஐம்பதாயிரரூவா, அதுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ ஐம்பதாயிரரூவா அப்படிங்கிறது என்னென்னா நாற்பதாயிரரூவா வந்து முத்திரை தீர்வையும் பத்தாயிரரூவா வந்து registration ஃபீஸு. அப்போ ரெண்டையும் சேர்த்துட்டிங்கன்னா ஐம்பதாயிரரூவா ஆச்சு. ஐம்பதாயிரரூவா இல்லை அதுக்கு கீழே தான் வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து குடும்ப நபர் இல்லாதவங்க இருந்தாங்க அப்படின்னா இப்போ வந்து குடும்ப நபரோட உங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு தான் ஒரு சதவீதம் ஒரு சதவீதம். இதே வந்து குடும்ப நபர் இல்லாதவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அதில் வந்து நாலு சதவீதம் சந்தை மதிப்பு இருக்கும். அடுத்து பிரிந்த பாகத்தோட சந்தை மதிப்பிற்கு ஒரு சதவீதம், மொத்தம் வந்து அஞ்சு ச அஞ்சு பர்சன்டேஜ் வந்து நம்ம கட்ட வேண்டியது வரும். அப்போ டோட்டல் எவ்வளோ வேல்யூவோ அதுக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜ் வந்து கட்ட வேண்டியது வந்துடும். அடுத்து வந்து பொது அதிகார ஆவணம். பொது அதிகாரங்கிறது பவர் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்குறது. ஸோ பவர் கொடுக்குறப்ப அதே மாதிரி தான் பொது விற்பனை செய்வதற்கு குடும்ப நபர் அல்லாதவருக்கு வந்து சந்தை மதிப்பில் ஒரு சதவீதமும் சந்தை மதிப்பிற்கு வந்து ஒரு சதவீதம் வந்து registration ஃபீஸும் கட்டணும். அப்போது ஒரு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா முத்திரை தீர்வை, ஒரு சதவீதம் வந்து registration ஃபீஸ், மொத்தம் வந்து ரெண்டு சதவீதம் வந்து கட்டணும். அப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபா நம்ம கட்ட வேண்டியது வரும். இதே வந்து பொது அதிகார விற்பனை செய்வதற்கு குடும்ப உறுப்பினருக்கு, ஸோ குடும்ப உறுப்பினருக்கே பவர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஆயிரரூவா வந்து முத்திரை தீர்வையும் registration ஃபீஸ் ரெண்டாயிரரூவா கட்டினா வந்து போதுமானது. அதே மாதிரி இதர காரியங்களுக்கு விற்பனை தவிர மற்ற காரியங்களுக்கு வந்து பவர் கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் முத்திரை தீர்வை ஆயிரம் ரூபாயும் registration ஃபீஸ் ஐநூறுரூவாயும் கட்டணும். அடுத்து வந்து பொது அதிகாரம் வந்து கைமாற்று தொகையோடு பண்ணிங்க அப்படின்னா இப்போ வந்து பவர் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்குறோம், ஆனால் வந்து ஒரு தொகையை கொடுத்து தான் வந்து பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்குறோம் அப்படின்னா சந்தை மதிப்பிலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வந்து நம்ம முத்திரை தீர்வையும் சந்தை மதிப்புக்கு ஒரு சதவீதம் வந்து registration ஃபீஸும் கட்டணும். அப்போ மொத்தம் ஆறு சதவீதம் வந்து பே பண்ணுற மாதிரி வரும். அடுத்து வந்து தான செட்டில்மெண்ட்டு. ஸோ தான செட்டில்மெண்ட் வந்து வாரிசு உரிமைப்படி வாரிசுதாரர்களுக்கு தான செட்டில்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா சந்தை மதிப்பிற்கு ஒரு சதவீதம், அதே மாதிரி registration ஃபீஸும் ஒரு சதவீதம், மொத்தம் ரெண்டு சதவீதம். இது எப்படி வந்து நம்ம பாக பிரிவினைக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் தான செட்டில்மெண்ட்டுக்கும் ஒரு சதவீதம் ஒரு சதவீதம் மொத்தம் ரெண்டு சதவீதம் கட்டணும். அது வந்து இப்போ ஒரு லட்ச ரூபாய்னா ரெண்டாயிரம் ரூபா தான். இப்போ இதை வந்து ஒரு கோடி ரூபா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து அந்த ரேட் அதிகமாகும். ரெண்டு சதவீதங்கிறப்போ ரெண்டு ரேட் அதிகமாகும். அதனால ஐம்பதாயிரம் ரூபா கட்டினா போதுமானது. அடுத்து வந்து குடும்ப நபர் அல்லாதவர்களுக்கு தான செட்டில்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி வந்து நம்ம தா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோம் தானம் கொடுக்குறக்கு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஏழு சதவீதம் வந்து முத்திரை தீர்வையும் ரெண்டு சதவீதம் வந்து registration ஃபீஸும் கட்டித்தான் ஆகணும். அடுத்து வந்து விடுதலை பத்திரம். ஸோ விடுதலை பத்திரத்தில் பார்த்தீங்கன்னா வாரிசுரிமைப்படி கூட்டுதாரர்களாக இருக்காங்க அப்படின்னா சந்தை மதிப்பிற்கு ஒரு சதவீதம் வந்து நம்ம முத்திரை தீர்வையும் registration ஃபீஸ் வந்து ஒரு சதவீதமும் வந்து கட்டணும். இல்லை அதிகபட்சம் வந்து ஐம்பதாயிரம் ரூபா. அதே வந்து குடும்ப நபர் இல்லாதவங்ககிட்ட ஏழு சதவீதம் வந்து சந்தை மதிப்பிற்கு முத்திரை தீர்வு எடுக்கணும். அதே மாதிரி ஒரு சதவீதம் வந்து சந்தை மதிப்புக்கு registration ஃபீஸ் வந்து கட்டணும். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கிற ஃபீஸு. ஸோ ஒவ்வொன்றும் என்னென்ன என்ன பத்திரத்தோட தன்மை இருக்குது, என்ன வந்து நம்ம வந்து registration பண்ணுறோம், அதோட தன்மையை பொறுத்து வந்து அதோட ஃபீஸஸ்லாம் வந்து மாறுபடும். ஸோ இதில் வந்து நம்ம மெயினாக வந்து இந்த ஸ்டாம்ப் டியூட்டியும் registration ஃபீஸும் தான் வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ஸ்டாம்ப் பேப்பர் எழுதுறவங்களுக்கு ஒரு ஐயாயிரரூவா கொடுக்க வேண்டியது வரும். அதுக்கப்புறம் வந்து லஞ்சம் ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுக்க வேண்டியது வரும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.